வணக்கம். இன்றைய செய்திக்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவருடைய ஆணைக்கிணங்க இன்று ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்கள், வாலாஜா தெற்கு ஒன்றிய செயலாளர் எம் சி பூங்காவனம் தலைமையில் சிறப்பான முறையில் தண்ணீர் பந்தல் அமைத்து மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்கள் அதனை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு இந்த வெயிலின் தாக்கத்தை தணிப்பதற்காக ஏற்பாடு செய்திருந்த இந்த தண்ணீர் பந்தலில் அனைவரும் குளிர்ந்த நீர், பழ வகைகள் பெற்று உண்டு மகிழ்ந்தனர். இந்த சிறப்பான ஏற்பாட்டை வாலாஜா தெற்கு ஒன்றிய செயலாளர் எம் சி பூங்காவனம் சிறப்பாக நமது ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டத்தில் முதல் ஒன்றியமாகவும் முதல் தண்ணீர் பந்தல் திறப்பு விழாவாக ஏற்பாடு செய்திருந்ததை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்கள் வாலாஜா தெற்கு ஒன்றியத்தில் உள்ள அதிமுக பொறுப்பாளர்களை அனைவரையும் சிறப்பாக பாராட்டினார்.